ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் இனிய காலை வணக்கம். ஜூன் 19 வியாழக்கிழமை உனக்கு நீயே ஒளியாய் இரு என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். குரு சீடன் சம்பாஷணையில் நடக்கும் ஆன்ம உபதேசம் இது. குரு: உனக்கு ஒளி எங்கிருந்து வருகிறது? சீடன்: பகலில் சூரியனிடமிருந்தும் இரவில் விளக்கும் ஒளி கொடுக்கின்றன. குரு: இவைகள் தரும் பிரகாசத்தை உணரக்கூடியது எது? சீடன்: கண். குரு: அந்த கண்ணை உணர்கின்ற ஒளி எது? சீடன்: மதி. குரு: மதியின் ஒளியை உணர்கின்ற ஒளி எது? சீடன்: அது நான். எல்லா ஒளிகளும் நான் என்ற வஸ்துவிலிருந்து வருகின்றன. குரு: எல்லா ஒளிகளுக்கும் பிரகாசத்தை கொடுக்கும் ஒளியாக இருப்பது நீ என்று உபதேசிக்கிறார். சீடன் நான் அதுவே என்று குருவின் தாழ் பணிந்து ஆமோதிக்கிறார். பகவான் ரமணர் உள்ளது 40 அனுபந்த பாடல் இதை கூறுகிறது. ஒளி உனக்கு எது பகலினன் எனக்கு இருள் விளக்கு. ஒளி உணர் ஒளியது கண், அது உணர் ஒளியது ஒளிமதி, மதி உணர் ஒளியது அது அகம், ஒளிதனில் ஒளியும் நீ என குரு அகமதே. குருவும் வேத சாஸ்திரங்களும் ஒளி நீ என உபதேசிக்கின்றன. அது நீ என்ற அம்மறைகள் ஆர்த்திடவும் தன்னை எதுவென்று தான் தேர்ந்து இராது அது நான் இதுவன்று என்று எண்ணல் உரன் இன்மையால் என்றும் அதுவே தானாய் அமர்வதாலே. பகவானின் உள்ளது 40 பாடல் இது. அது நீ என்ற அம்மறைகள் ஆர்த்திடவும் அது நீ என்று வேதங்கள் ஓங்கி ஒலிக்கின்றன. சத்குருவும் சீடனுக்கு அது நீ என்று உபதேசித்து அருள்கிறார். சீடன் குரு உபதேசத்தை பொருள் புரிந்து பெற்றுக்கொள்வது சிரவணம் எனப்படும். குருவின் உபதேசத்தை திரும்ப திரும்ப சிந்தித்து மனதில் பதிய வைத்துக் கொள்வது மனனம் எனப்படும். அந்த உபதேசத்தை இடைவிடாது தியானம் செய்து தன் இருப்போடு கலந்து ஒன்றாகி விடுவது நிதித்தியாசம். சத்குரு ஒருவரே வேத சாஸ்திரங்களை வியாக்கியானம் செய்யத்தக்க அதிகாரம் படைத்தவர். சாதகன் சத்குருவின் வாயிலாக முழு நம்பிக்கையுடன் உபதேசம் பெறுவது அவசியம். தாமே புத்தகங்கள் வாயிலாகவோ மற்ற எந்த முறையிலும் வேத சாஸ்திரங்களுக்கு விளக்கம் காண்பதோ உபதேசமாக ஏற்பதோ சிறந்த பயனளிக்காது. இன்று உள்ளது வலைதள உலகம். வலைதளங்கள் வாயிலாக தாங்கள் பயிலும் ஆன்மீக பயிற்சிகள் மீளா வலையில் சிக்க வைத்துவிடும்.
தன்னை எதுவென்று தான் தேர்ந்து இராது குரு உபதேசத்தின் அர்த்தத்தை புரிந்து கொள்வது சீடனின் மனப்பக்குவத்தை பொறுத்தது. ஒரு வார்த்தைக்கு பல பொருள்கள் உண்டு. மனப்பக்குவத்திற்கு தகுந்தாற்போல் பொருள் விரியும். கற்பூர புத்தி உள்ள சீடன் குருவின் உபதேசத்தின் பொருளை உடனே புரிந்து கொண்டு மனன நிலைக்கும் நிதித்தியாச நிலைக்கும் விரைவில் சென்று விடுவார். சிரத்தை உள்ள சீடன் நீ தேடும் ஞானம் உனக்குள்ளே உள்ளது, உனக்கு நீயே ஒளி என்ற பொருளை புரிந்து கொண்டு தன் ஆத்மஸ்வரூபமாக நிலைக்கத்தக்க ஆன்ம பயிற்சிகளை மேற்கொள்ள முனைவான். அவ்வாறு உண்மையை புரிந்து கொள்ளாத சீடன்தான் தன்னை பலவாக பாவிப்பான். அது நான் இதுவன்று என்று எண்ணல் உரன் இன்மையால் குரு பக்தி முழுமையாக இல்லாத சீடர்கள், இறை நம்பிக்கை முழுமையாக இல்லாதவர்கள்தான் இதுவாக இருக்குமோ அதுவாக இருக்குமோ என்று குழப்பத்தில் ஆழ்வார்கள். குழப்பமும் நல்லதே. நம்பிக்கை இல்லாமல் ஒன்றை ஏற்றுக்கொண்டு பிறகு குழம்புவதை விட முதலிலேயே குழம்பி தெளிவது உத்தமம். சீடன் அது நான் இதுவன்று என்று எண்ணுவது சத்வஸ்து குறைபாட்டினால். அது என்று வேதங்கள் குறிப்பிடுவது பிரம்மம், இறைவன். நான் பிரம்மம் என்று ஓதுவதும் நான் இந்த உடல் என்று பாவிப்பதும் சத்து குறைவாகும். அது நீ என்பது ஒருவருடைய சுயம் பிரகாசமான ஆத்மா. அது எண்ணங்களற்று இதயத்தில் பிரகாசிக்கிறது. என்றும் அதுவே தானாய் அமர்வதால் எந்த பாவனையும் இல்லாமல் எண்ணங்களற்று அதுவாய் நிற்பதே ஆத்மஸ்வரூபமாய் அமர்தலே அது நீ என்ற குரு உபதேசத்தின் மறைகளின் கர்ச்சனைகளின் பொருளுமாகும். ரமணன் என்றுரைத்தேன் ரோசம் கொளாத நிறமித்திட செய்யவா அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.